இருக்காங்க. சந்திரன் வந்து அஹ், சேது சாருக்காக சொல்கிறேன், அவர் வந்து அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள் தான் விசாரணை. அவர் அவருடைய அந்த துயரம் தான் அவர் புத்தகமாக எழுதி அதுலேருந்து தான் விசாரணை பண்ணோம். அண்டு சரவணன் சார் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் விமல் பண்ணியிருக்காரு. மூணு பேருமே மூணு காலகட்டங்கள் வெவ்வேறு விதமான அஹ், சவால்களை சந்தித்து ஆசிரியராக இருக்கிறாங்க. ஆஹ் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு டீச்சராக இருக்கணும்னா அதனுடைய சேலஞ்சஸ் என்ன, இன்றைய சூழலில் இதோட ரெலவென்ஸ் என்ன, இன்னைக்கு நாம் வந்து நம்ம பள்ளிகளில் தமிழ் சொல்லி கொடுத்து அஹ் அஹ் அரசு பள்ளிகளை நல்லா ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய பள்ளியாக வச்சுக்கிறதுல இருக்கிற சவால்கள்ல இருந்து இதை அஹ், எல்லாத்தையுமே நம்ம வந்து உணர உணரக்கூடியதாக இருக்கு. இந்த மூணு தலைமுறை ஆசிரியர்களை பார்க்கும்போது எல்லாருமே, நான் அந்த அந்த நடித்த டீட்டெயில்ஸ்குள்ளே போகல, ஆனால் எல்லாருமே சரியாக பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்தது, ஆர்ட் ஒர்க்குமே நல்லா இருந்தது, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுமே நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்கூல் வந்து ஆக்சுவலாக நான் வந்து எனக்கும் வந்து விடுதலையில் அது மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்கூல் இருக்குது. நான் இவங்க ஸ்கூல் பார்த்துட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன், "ஏ, நம்ம இந்த மாதிரி பண்ணிருக்கலாம் போல் இருக்கே, நல்லா இருக்கே இந்த ஸ்கூல், எப்போ எடுத்தீங்க, எப்படி எவ்வளோ நாள் ஆச்சுன்னுலாம் கேட்டுட்டு இருந்தேன் நான். அது அந்த மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க, அந்த ஒர்க் நல்லா இருந்தது. அண்ட் மியூசிக் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து என்ன மூட் கிரியேட் பண்ணணுமோ கரெக்டாக கிரியேட் பண்ணியிருக்கு. ஓவராலாக ஒரு டைரக்டராக அவர் என்ன சொல்ல விரும்பியிருக்காரோ அதை மினிமம் அல்லது ஓகே நம்ம மினிமம்னு சொல்ல முடியாது, அவருக்கு தான் தெரியும், காம்ப்ரமைசஸ் கம்மியாக பண்ணி அதை பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டைரக்டருக்கு தான் தெரியும் நம்ம எவ்வளோ காம்ப்ரமைசஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது. பட் ஒரு அஹ், இந்த இந்த படம் அஹ், இன்றைய சூழல்ல நாம ஏதோ ஒன்று விவாதிச்சு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு அந்த விவாதத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு ஒரு படமா இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அஹ் போஸ் வெங்கட் பத்தி சொல்லணும்னா, அவர் முதல்ல வந்து அஹ், நான் எடிட்ல இருக்கும்போது வந்து பார்த்து, இந்த மாதிரி சார் ஒரு படம் பண்றேன், நீங்க பாருங்க அப்படின்னாரு. அண்டு நான் அதுக்கே ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன். அது சரி இதை இப்போ பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. But he was very patient. நான் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் சில எனக்கு சிலதெல்லாம் தோணுது சொல்லாமான்னு கேட்டேன், சொல்லுங்கன்னாரு. சொன்னதுக்கப்புறம் அதுக்கு இதெல்லாம் மாத்துறேன் அப்படின்னாரு. சரி மாத்துங்கன்னு. And whatever has happened அது அவர் பண்ணதான், டைரக்டர், ரைட்டர் அண்ட் டீம் பண்ணது தான். நான் எனக்கு தெரிஞ்ச எனக்கு தோணுனதை நான் சொன்னேன், அவ்வளவுதான். அஹ் ஒரு ஒரு வியூவரா, ஒரு பார்வையாளனா ஒரு படம் பார்த்து எனக்கு என்னென்ன எனக்கு என்ன தோணுது அப்படின்ற ஒரு ஃபீட்பேக் மட்டும் கொடுத்தேன். அந்த ஃபீட்பேக்கை வந்து அதை அதை பாசிட்டிவா எடுத்துட்டு ஒர்க் பண்ணது அவங்க தான். அண்ட் இந்த படத்தினுடைய எல்லா எல்லா கிரெடிட்ஸும் வந்து ஆஸ் ஆல்வேஸ் ஒரு படத்தோட எல்லா கிரெடிட்ஸும் டைரக்டருக்கு தான். அண்டு இந்த படத்தினுடைய எல்லா கிரெடிட்ஸுமே அவருக்கு தான். அண்ட் மற்ற எல்லா சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து அந்த கிரெடிட்ஸ் வந்து டைரக்டர் மூலமா ஷேர் பண்ணப்படும், <laughs> அதுதான். அண்ட் ஒரு ப்ரொடியூசர் ஃப்ரெண்ட்லி டைரக்டரா இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். <laughs> ஒரு ஒரு நல்ல அஹ், அஹ், கொடுக்கப்பட்டிருக்கிற அஹ், நாட்களுக்குள்ள அஹ், நேர்த்தியா ஒரு படம் எடுத்திருக்காங்க. இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் அகைன் என்னுடைய பேரை இந்த படத்தோட சேர்த்துக்கிட்டதுக்கு நன்றி.